Happy new year. எல்லாருக்கும் புது வருட பிறப்பு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வருஷம் முதல் நாள் ஒரு ஹெல்த்தான டிஷ் ஒன்று பார்க்க போகிறோம். பாருங்க, மக்காச்சோள கேசரி பார்க்க போகிறோம். மக்காச்சோள ரவையில் ஒரு கேசரி பண்ணியிருக்கிறேன். வாங்க ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ளே போகலாம். ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஹாப்பி நியூ இயர். எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லா வியூவர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, கமெண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம நியூ இயர்க்காக ஒரு ஸ்வீட் பண்றோம். என்னதுன்னா ஒரு கேசரி பண்ண போறோம். இது வந்து நான் வித்தியாசமா மக்காச்சோள ரவை பார்த்துருக்கீங்களா? அந்த மக்காச்சோள ரவையில கேசரி பண்ண போறேன். இது நான் இந்த ரவைய ஒரு ஸ்பூன் மட்டும் டால்டா ஊத்தி இத வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம இதை டால்டாலேயே செஞ்சுட்டு லாஸ்டா ஒரு ஸ்பூன் நெய் ஊத்தினா போதும். டால்டாலேயே பண்ணலாம். நெய்லேயே பண்றது நல்லது. டால்டா விட நெய் தான் நல்லது. நெய் வாசம் ரொம்ப இருந்தா சாப்பிட முடியாதுங்கிறதுக்காக நான் டால்டால பண்றேன். இது கொஞ்சம் நல்லா சூடாகட்டும் ரவை. இது வித்தியாசமா இருக்கும் பார்க்கறதுக்கு. நம்ம இது கலர் பொடியே போடவே வேண்டியதில்லை. இதே மக்காச்சோளமே இந்த மஞ்சள் கலரா தான் இருக்கும். அதனால நம்ம கேசரி பவுடர் எதுவுமே போட வேண்டாம். மேக்சிமம் கேசரி பவுடர் போடாமலே சாப்பிடுங்க. அதனால ஒன்றும் இல்லை, நல்லது, ரொம்ப நல்லது உடம்புக்கு. அது ஒரு வகையான உப்பு தான். கலர் பொடி போடுறது நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப கெடுதல் தான். அதனால இப்படி நம்ம இப்படியே சாப்பிடலாம், கிண்டி இதே கலராகவே சாப்பிடலாம். இப்ப பாருங்க, நல்லா பொழு பொழுன்னு வந்துருச்சு. இந்த அளவுக்கு ரொம்ப கருகெல்லாம் வைக்க வேணாம். அந்த வாசம் வருது, அந்த மக்காச்சோளம் வாசம் வருது. ரொம்ப நேரம் வறுத்தோம்னா அது பொரிஞ்சிரும் மக்காச்சோளம் வந்து. அதனால இந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம, நான் இப்ப அது 2 கப்பு போட்டிருக்கேன். இதுக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றிடலாம். 4 கப்பு ஊற்றியாச்சு. இது நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுருங்க. இது கொஞ்ச நேரத்தில் வெந்துடும்.
கொஞ்சம் கொதிக்கட்டும் நல்லா. இதில் கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் டால்ட்டா போடலாம். இது வந்து நான் பிறகு ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். வெந்நி தண்ணி, பச்சை தண்ணியில் வெந்நி ஊற்றிருக்கிறேன். ஏன்னா ரவை இது மாதிரி மக்காச்சோளம் வந்து வேக கொஞ்சம் கூட தண்ணி வேணும். அதனால ஒரு கப்பு எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க, அதனால ஒன்றும் இல்லை. அப்போதான் நமக்கு நல்லா வேகும். நல்லா அப்படி வெந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம இப்போ இதை வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். ஓரளவுக்கு முக்காப்பாதான் வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை போட்டுடலாம். இதில் இந்த கப்புக்கேமும் சர்க்கரை போடலாம். அளந்து 3 கப்பு போடுறேன் நான். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப வேணும்னா ஈக்குவலாக போட்டுக்கலாம். நான் 3 கப்பும் கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன். போட்டு இதை கிண்டி விட்டுடலாம். இதுலேயும் கொஞ்சம் தண்ணி விடும் பார்த்தீங்களா? அப்போ இந்த மக்காச்சோளம் நல்லா வெந்துடும் நம்மளுக்கு. நம்ம அதுக்குள்ள இன்னொரு அடுப்புல முந்திரி திராட்சையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் உருகட்டும். இப்போ நம்ம இந்த பாருங்க, இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் ஊற்றலாம். ஊற்றிட்டு இந்த நெய்யிலேயே நம்ம முந்திரி திராட்சையும் வறுத்துடலாம். இந்த அளவு போதும். லாஸ்ட்ல ஊற்றினாதான் அந்த நெய் வாசம் நம்மளுக்கு அப்படியே இருக்கும். அதனால இவ்வளவு ஊற்றினா போதும். இதுல நம்ம முந்திரி திராட்சையும் வறுத்துடலாம். பாருங்க, முந்திரியும் திராட்சையும் வறுத்தாச்சு நல்லா. திராட்சை நிறையா போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா அப்படி பெருசு பெருசா வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதில் ஊற்றணும். நல்லா கம கமன் நெய் வாசம் இப்போ தான் அது லாஸ்ட்ல அப்படி ஊத்துனாதான் நம்மளுக்கு அந்த நெய் வாசம் அப்படியே இருக்கும். நம்மளுக்கு சூப்பரான நல்லா கேசரி சூப்பரா நெழு நெழுன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது கொஞ்ச நேரம் அப்படி வச்சிட்டீங்கன்னா நல்லா திக்காயிரும். நம்ம அப்புறமா எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்ப நீ உங்களுக்கு இனிப்பு போதும்னா இது பண்ணிக்கலாம், வேண்டாம்னா கொஞ்சம், சாரி வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், வேண்டாம்னா எடுக்க முடியாது. அதுதான் நான் கம்மியா போட்டேன்.
நமக்கு இப்போ சூப்பரான கேசரி ரெடி ஆயிடுச்சு. அதுவும் மக்காச்சோள கேசரி ரொம்ப ஹெல்த்தானது. இது ரவையை விட இது ரொம்ப நல்லது நம்மளுக்கு. இந்த நீங்க உப்புமா இதெல்லாம் அதிகமாக செஞ்சு இதையே சாப்பிடலாம். இது ரொம்ப நார்ச்சத்து உள்ள ஒரு தானியம், ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம மக்காச்சோளம் மாவா அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எல்லாமே நம்ம எப்படி மைதா கோதுமை இதெல்லாம் என்னெல்லாம் செய்யறோமோ அதெல்லாம் இதுலயும் செய்யலாம். பாதி பாதி கோதுமை போட்டு போட்டு செஞ்சுக்கலாம், நல்லா டேஸ்டா இருக்கும். சப்பாத்திக்கு மாவு அரைக்கும் பொழுதும் 2 கிலோ கோதுமைக்கு இது 1/4 கிலோ மக்காச்சோளம் அந்த மாதிரி போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கேசரி. இப்போ நம்ம கேசரியை இறக்கிட்டு ஒரு பவுலில் மாற்றிடலாம். பாருங்க, நம்மளுக்கு இப்போ சூப்பரான மக்காச்சோள கேசரி ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.